போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்காக முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாடு கொழும்பு சுகததாச உள்ளக அரங்கில் இன்று அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. மகா சங்கத்தினர் உள்ளிட்ட சமய தலைவர்கள், பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவின் உறுப்பினர்கள், விளையாட்டு வீரர்கள், போலீசார், முப்படையினர், சர்வதேச ராஜதந்திரிகள் உள்ளிட்ட பலர் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர்.
මතක තබා ගන්න.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எமது நாட்டில் தீர்வு காணப்படாத அனைத்து பிரச்சினைகளுக்கும் அரசியல் அடைக்கலம் வழங்கப்பட்டுள்ளது. லசந்த கொலை, தாஜுடீன் கொலை, ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டமைக்கு ஏன் இதுவரை தீர்வு கிட்டவில்லை? போலீசாரின் செயற்திறன் இன்மையா இதற்கு காரணம்? இல்லாவிட்டால் அரசியல் அடைக்கலமா காரணம்? எனவே நாம் போலீசாருக்கும் குறித்த நிறுவனங்களுக்கும் உரிய அதிகாரங்களை வழங்கினால் இவற்றை எம்மால் தோற்கடிக்க முடியும். எவ்வாறாயினும் இந்த அதிகாரங்களை யார் வழங்காமல் தடுத்தனர்? அரசியல் அதிகாரமே அதனை செய்தது. ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள், எவ்வித அரசியல் கட்சி பேதமுமின்றி இது இடம்பெற்றுள்ளது. இந்த விபரீதத்தின் பிரதிபலன்களை பாருங்கள். இவ்வாறே போதைப் பொருளும் பாதாள உலக செயற்பாடுகளும் நாட்டில் அதிகரித்துள்ளன. அவர்களுக்கு இருந்த முதலாவது அதிகாரமான அரசியல் அதிகாரத்தை நாம் தற்போது முடிவுக்கு கொண்டு வந்துள்ளோம்.
දැන් අවසන් කොට අවසන්. දැන් අවසන්. පොලිසිය ඔවුන් කර
அதே போன்று போலீசார் மேற்கொள்ளும் செயற்பாடுகள் தொடர்பிலும் எம்மிடம் ஒரு தெளிவு இருக்கின்றது. சிலர் இன்னும் அச்சமடைந்துள்ளனர். இன்றும் கூட சில குற்றச் செயல்கள் சிறைச்சாலைகளிலிருந்து வழிநடத்தப்படுகின்றது. சிறைச்சாலைகளிலிருந்து அந்த குற்றங்களை நேரடியாக பார்த்து கொண்டும் இருக்கின்றார்கள். அண்மையில் நடைபெற்ற வெலிகம சம்பவம் எவ்வாறு பேஸ்புக்கில் நேரலையில் லைவ் செய்யப்பட்டது. சிலர் அச்சமடைந்துள்ளனர், சிலர் பணத்துக்கு அடிபணிந்துள்ளனர். இந்த அனைத்து விடயங்களுக்கும் மத்தியில் இலங்கை போலீசார் ஆபத்துக்கு மத்தியில் போதைப்பொருள் ஒழிப்பு செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளனர். அதேபோன்று போலீசார் குற்றவாளிகளின் எதிரிகளாக மாறுகின்றனர். அவர்களுக்கு எதிராக எழுப்பப்படும் குரலின் மூலம் குற்றவாளிகள் எவரது பின்புலத்தில் இருக்கின்றார்கள் என்பது தெரிகின்றது. தற்போதும் கூட சில விடயங்களை பார்க்க முடியும். எதிர்காலத்தில் விமர்சனங்களுக்குள்ளாகும் சில போலீஸ் அதிகாரிகளையும் கண்டுகொள்ள முடியும். இந்த வேலையை சரியாக செய்யும் பொழுது மறுபக்கத்தில் இவ்வாறான விடயங்கள் இடம்பெற முடியும். போதைக்கு அடிமையாகியுள்ளோருக்கும் அதனை விற்பனை செய்வோருக்கும் நான் இறுதியாக ஒரு விடயத்தை கூறுகின்றேன். உடனடியாக அதிலிருந்து விலகுங்கள். போதைக்கு எதிராக பலமான மக்கள் சக்தி தற்போது உருவாக்கப்படுகின்றது. எனவே அந்த மக்கள் சக்தியினூடாக அழிவுக்கு கொண்டு செல்லும் இந்த புயலை உறுதியாக நாம் முடிவுக்கு கொண்டு வருவோம். எமது பிள்ளைகளை நாம் பாதுகாப்போம்.
මේ මහජන ව්‍යාපාරය මේ අනිවාර්යෙන් මේ මායාකාරී කුණාටුව විනාශ කරනවා. අපේ දරුවන් නිදහස් කරගන්නවා.
அரசாங்கத்துக்குள்ளே மற்றும் ஒரு அரசாங்கம் இருக்க முடியாது எனவும் அவ்வாறான கருப்பு ராஜ்யத்தை உறுதியாக இல்லாதொழிப்பதாகவும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார்.
රාජ්‍ය සතුව තිබෙන ගිනි
அரசாங்கத்திடம் இருக்கின்ற துப்பாக்கிகள் எவ்வாறு அவர்களின் கைகளுக்கு சென்றன? தற்போது கிடைத்துள்ள தகவல்களின்படி சில இராணுவ முகாம்களிலிருந்து 73 T56 ரக துப்பாக்கிகள் அவர்களின் கைகளுக்கு சென்றுள்ளன. அவற்றில் சுமார் 35 தற்போது கைப்பற்றியுள்ளோம். அதற்காக பயன்படுத்தப்படும் ரவைகளையும் கைப்பற்றியுள்ளோம். அத்துடன் இராணுவத்தின் பிரதான கேர்னல் ஒருவர் அந்த ரவைகளை வழங்கியுள்ளமையும் தெரிய வந்துள்ளது. அதற்காக அவர்கள் இவரது வங்கிக் கணக்கில் பணம் வைப்பு செய்துள்ளனர். மற்றும் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் தனது துப்பாக்கியை விற்று தப்பிச் சென்றுள்ளார். நாம் மேற்கொள்ளும் விசாரணைகளில் ஏதோ ஒரு இடத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் இந்த சம்பவங்களில் தொடர்புபட்டுள்ளமை தெரிய வருகின்றது. அதேபோன்று மோட்டார் வாகன திணைக்களத்தில் பணிபுரிவோரும் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள அழிவுகளை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாகனங்கள் இல்லாமல் இலக்க தகடுகளை வழங்கியுள்ளனர். அண்மையில் நாம் கம்பஹாவில் ஒரு போலீஸ் அதிகாரியை கைது செய்தோம். அவரிடம் 2 இலக்க தகடுகள் இருந்தன. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் சில அதிகாரிகள் பாதாள குழுவின் சில தலைவர்களுக்கு கடவுச்சீட்டுக்களை செய்து கொடுத்துள்ளனர். ஒரு பாதாள குழு தலைவரின் விரல் அடையாளத்தை இடுவதற்காக புறக்கோட்டையில் புத்தகங்களை விற்பனை செய்யும் ஒருவர் சென்றுள்ளார். நீதிமன்றத்துக்கு வந்தபோது தனக்கு அவரை போன்று தெரிந்ததாக கூறுகின்றார். அவர்களுக்கு தேவையான விடயங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக எமது நாட்டில் கருப்பு ராஜ்யம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே நான் இன்று உங்களுக்கு ஒரு உறுதிமொழியை வழங்குகின்றேன். எமது நாட்டில் 2 ராஜ்யங்கள் இருக்க முடியாது. மக்களின் ஜனநாயக வாக்குகள் மூலம் தெரிவு செய்யப்பட்ட ஒரே ஒரு அரசாங்கமே நாட்டில் இருக்கின்றது. நாம் கருப்பு ராஜ்யத்தை ஒழித்து விடுவோம்.
කළු රාජ්‍ය විනාශ කරනවා. මේක මෙතනින් නතර වුණේ නෑ.
அத்துடன் நாம் நின்றுவிட மாட்டோம். நாட்டில் இடம்பெறும் மேலும் சில விடயங்களை பாருங்கள். அரசியல் கட்சிகளில் உள்ளோரை பாருங்கள். சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபை தவிசாளர்கள் என்று வருகின்றார்கள். சிலர் வேறு பட்டியலொன்றை தயாரித்து தேர்தலில் போட்டியிட முயற்சிப்பது இங்குள்ள போலீஸ் மா அதிபருக்கும் தெரியும். எனவே இவ்வாறான விடயங்கள் நிறுத்தும் தீர்மானமிக்க சந்தர்ப்பத்தில் நாம் உள்ளோம். நீங்கள் இதனை செய்யாவிட்டால் வேறு எவரும் இதனை செய்ய மாட்டார்கள் என்று பலர் என்னிடம் கூறியுள்ளார்கள். புண்ணியம் கிடைக்கும், இந்த பணியை மாத்திரம் நிறைவேற்றுங்கள் என்று சில தாய்மார் என்னிடம் கேட்டுள்ளனர். எனவே போலீஸ் சேவையில் அதிக அளவிலானோர் பணி நீக்கம் செய்யப்பட்ட யுகம் இந்த யுகமாகத்தான் இருக்க வேண்டும். அதிக அளவிலானோர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அதே போன்று ஏனைய அனைத்து அதிகாரிகளுக்கும் கூறுகின்றேன், உடனடியாக இந்த வலையமைப்பிலிருந்து விலகுங்கள். உங்களது சீருடைக்கு இருக்கும் மரியாதையை வழங்கும் வகையில் முன்னோக்கி பயணியுங்கள். இல்லாவிட்டால் அந்த செயற்பாடுகளிலிருந்து உடனடியாக விலகிவிடுங்கள். விலகாவிட்டால் நாம் விலக்குவோம். அதே போன்று அதற்கு ஒத்துழைப்பு வழங்கும் ஏனைய அரசு நிறுவனங்களின் அதிகாரிகளுக்கும் கூறுகின்றோம், உடனடியாக அதிலிருந்து விலகுங்கள். அதே போன்று எவரும் இதுவரையில் மறைந்திருக்கவில்லை என்பதனை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். நீங்கள் இருக்கும் இடங்களை நாம் நன்கு அறிவோம். தாம் மறைந்திருப்பதாக சிலர் நினைத்தால் அது அவ்வாறல்ல. நீங்கள் மறைந்திருக்கவில்லை, அது எமக்கு தெரியும். எனவே உடனடியாக இதிலிருந்து விலகுமாறு அனைவருக்கும் நான் கூறுகின்றேன்.
ඒ නිසා අපි හැම දෙනාටම කියන්නේ වහාම ඉවත් වෙන්න.
அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்று சொல்வார்கள். முழு நாடுமே ஒன்றாக சேர்ந்து எங்களது மொழி பேதங்கள், இன பேதங்கள், நிற பேதங்கள், அரசியல் பேதங்கள் மறந்து கைகோர்த்து ஒன்று சேர்ந்து வந்தால் நிச்சயம் நாங்கள் இதற்கு தீர்வு காணலாம். இந்த குறிப்பிட்ட செயல்பாட்டு திட்டத்திலே சட்டத்தை அமுல்படுத்துவது மாத்திரமல்ல, இந்த குறிப்பிட்ட போதைப் பொருளுக்கு அடிமையாகி நோய்க்குட்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பது தொடர்பாகவும் மிக அதிகமாக கதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இலங்கையில் இருக்கக்கூடிய 25 மாவட்டங்களிலும் சிகிச்சை நிலையங்கள் அமைத்து அதற்கு மேலாக தேவைப்படும் போது விசேட சிகிச்சை நிலையங்கள் ஊடாக அவர்களுக்கு சிகிச்சை அளித்து சமூக வடு என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனையை தீர்த்து அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுப்பது இந்த திட்டத்தின் நோக்கமாக இருக்கிறது.
பின்னர் முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் சத்தியப்பிரமாண நிகழ்வு நடைபெற்றது.
අප දේශයේ අනාගතය පිළිබඳ අපේක්ෂාවන්ට බාධා කරවන ජාතික ව්‍යසනයක් නිර්මාණය කරනු ලැබ ඇත.
முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாட்டு திட்டத்தின் பிரதான நிகழ்வு கொழும்பில் நடைபெற்றதுடன் நாடளாவிய ரீதியில் இந்த செயற்திட்டம் ஆரம்பமானது. இதேவேளை போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டுடன் இணைந்த வகையில் 24 மணித்தியாலமும் செயற்படும் வகையிலான துரித தொலைபேசி இலக்கம் தேசிய தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபையின் வேண்டுகோளுக்கிணங்க அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள 1818 துரித தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக பொதுமக்களுக்கு நாடளாவிய ரீதியில் இயங்கும் போதைப்பொருள் வர்த்தகம், விநியோகம் அல்லது அதனுடன் தொடர்புடைய சந்தேகத்துக்கிடமான செயற்பாடுகள் தொடர்பில் சரியான தகவல்களை வழங்க முடியும்.
இதேவேளை போதைப்பொருள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயல்களை தடுப்பதற்கான வடமாகாணத்துக்கான வேலை திட்டமும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிக்கின்றார்.
இலங்கையில கூடுதலாக வறுமை கூடிய மாகாணம் வடமாகாணம். அதனால எங்கட பிள்ளைகள் கசிப்பு அடிக்கிறதை நோக்கி போறது தவிர, கஞ்சா விற்கிறத நோக்கி போகிறது தவிர, வாழ்வெட்டு கும்பலாக மாறுறது தவிர, ஐஸ் போதை பொருளை விற்கிறது தவிர வேற என்னத்தை வச்சிருக்கிறாங்க தேடிப்பாங்க. அப்ப அந்த திசையை நோக்கித்தான் எங்களுடைய ஆட்சியாளர்கள் எல்லாமே எங்களை கொண்டு போய் போதை பொருள் என்கின்ற பிசாசு இன்றைக்கு எங்களுடைய வீட்டுள்ளுக்கு நுழைந்திருக்கு. எங்களோட வாழ்க்கை எல்லாம் முடிஞ்சு, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, நம்முடைய பேர பிள்ளைகள் இந்த நாட்டுல வாழணும். தேசிய ரீதியான போராட்டம், தேசிய ரீதியான வேலை திட்டம். அந்த தேசிய ரீதியான வேலை திட்டத்துக்கு வடக்குக்கான வேலை திட்டத்தையும் ஆரம்பமாகிறது.
கிளிநொச்சி புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலயத்திலிருந்து புளியம்பொக்கனை கிராமத்திற்கு செல்லும் வீதியின் புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் போதைப் பொருளுக்கு எதிரான சத்தியப்பிரமாணமும் செய்யப்பட்டது.
இதேவேளை முழு நாடுமை ஒன்றாக தேசிய வேலை திட்டம் இன்று மட்டக்களப்பிலும் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் மாவட்ட அரசாங்க அதிபர் JS Arulraj தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது ஜனாதிபதியின் விசேட உரை நிகழ்நிலை ஊடாக காண்பிக்கப்பட்டதுடன் போதைப்பொருள் அற்ற தேசத்தை உருவாக்குவதாக அரசு அதிகாரிகள் இதன்போது சத்தியப்பிரமாணம் செய்தனர். இதனிடையே முழு நாடுமே ஒன்றாக தேசிய வேலை திட்டம் திருகோணமலை சேருநுவர கலாசார மண்டபத்தில் நேரலையில் காண்பிக்கப்பட்டது.